ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லபடியாக தூங்கி எந்திரிச்சிருப்பீங்க நினைக்கிறேன். எல்லா சொந்தங்களுக்கும் விடியிற பொழுது நல்ல பொழுதா விடிய நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலை சாப்பாடு பள்ளிக்கூடத்துக்கு தாங்க ரெடி பண்ண போகிறோம். நம்ம என்ன ரெடி பண்ண போகிறோம்னா, நேற்று மிளகு ரசம் வச்சு கத்திரிக்காய் கூட்டு வச்சு பிள்ளைகளுக்கு கொடுத்து ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. அதை தாங்க இன்றைக்கி பள்ளிக்கூடத்துக்கு வச்சு கேட்டிருக்காங்க. நம்ம அதை தாங்க இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, நம்ம அடுப்பில் உலைய வாத்து போட்டாச்சுங்க. நம்மளுக்கு உலை கொதிச்ச வரைக்கும் இப்போ டீயை வாங்கிட்டு தருவோம். ஏன்னா கேஸ் அடுப்புலேயே நம்மளுக்கு ஒரு அடுப்பு தான் எரியும். நம்ம டீயை போட்டு குடிச்சிட்டு சோறாக்கணும்னா பள்ளிக்கூடத்துக்கு லேட் ஆயிரும். அதனால போய் டீயை வாங்கிட்டு தருவோம் சொந்தங்களே. டீ வாங்குற தூரம் தூங்குற தூரம் கிடையாது, ஒரு நாலஞ்சு வீடு தள்ளி தான் இருக்குது சொந்தங்களே. இப்போ போயிட்டு வந்துடலாம். சொந்தங்களே, போய் டீ வாங்கிட்டு வந்தாச்சு. நீங்களாம் டீ போட்டு குடிச்சிட்டீங்களான்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே. நிஸ்மாத்தியா வாங்க டீ குடிக்க. இன்னும் இவ்வளவு இதா இருக்காங்க.
ம்.
நாங்க எந்திரிச்சதோட இவங்களுமே மூணு பேரும் எந்திரிச்சிட்டாங்க சொந்தங்களே.
போனவ எனக்கு குழந்தை வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
என்னங்கம்மா மிஸ் கொட்டிடாத.
பிடிக்குமா?
இந்த
ஒன்று ஆ நம்ம எனக்கு வேணும்.
உனக்கு போண்டா வேணுமா நிசு?
எனக்கு
நீங்க வேகமா இருப்பீல, கீழே சுடுது ஆறட்டும். ஆ உனக்கு தான் சரியா? ஆ டீயை குடிங்க.
அப்பாக்கு இல்லையா?
அப்பா குடிப்பாங்க. எனக்கெல்லாம் அந்த காலை வேளை டீ குடிக்க விட்டா தலைவலி வந்துடும் சொன்னாங்களே. விடிஞ்சதும் டீயை தான் போடுவேன்.
உனக்கு மட்டும்னு இல்லை, பெரும்பாலும் பேர் வந்து டீ குடிக்கலைன்னா தலைவலி வரும்.
எல்லாருக்கும்
ஏன்னா குடிச்சுக்கிட்டே இருந்தவங்களுக்கு குடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
அம்மா
தலைவலி
நேத்தா படியில வச்சு ரெண்டு நேரம் போட்டு குடிச்சிட்டாங்க.
வீட்டில் போட்டு குடிக்கிறது நேற்றே மங்கனே வச்சு ரெண்டு நேரம் போட்டு குடிச்சிட்டேன்.
ஒலை கொதிச்சிருக்காதா?
ஆ அது கொதிச்சிருக்கும்.
ஒலை
நம்ம போய் அரிசியை போடுறதான் வேலை. பள்ளிக்கூடம் இருக்கு தெரியுமா தெரியாதா?
பள்ளிக்கூடம் தெரியாது.
பத்தியலா சொந்தங்களே, இன்னைக்கு வியாழக்கிழமை பள்ளிக்கூடம் இருக்கான்னு தெரியாதா உங்களுக்கு? பாருங்க அப்ப எப்படி படிக்கிறாங்கன்னு. உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, போண்டா தரேன் உட்காரு.
ஸ்கூல்ல என்னமோ எழுதி கட்டினேல.
அப்பாவுக்கு இந்த இருக்கு.
கிருஷ்ணா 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 கிருஷ்ணா, நாளைக்கு எங்க ஸ்கூல்ல எழுதி கட்டினேல என்னமோ.
அம்மா இருக்கு. இந்தா நீ காப்பியை குடி.
என்ன?
சரி காப்பியை குடிங்க, பள்ளிக்கூடத்துக்கு லேட்டாச்சு. சோறு
ரெண்டு பேரும் நல்லா எழுதுறிய, படிக்கணும்.
படிக்கணும். அந்த ப எழுதுறத நானும் தான் எழுதுவேனே,
எழுதுறது தான் எல்லாருமே பார்த்து எழுதிடுவாங்களே, படிக்கணும்.
அந்த எழுதுதான் நானும் தான் எழுதுனேன். எனக்கு தான் படிப்பு ஏறலை, அவ்வளோதான். அப்படித்தான் இருக்கணும், படிக்கணும். ஃபஸ்ட்டு மனப்பாடமாக ஒப்பிக்கணும் டீச்சர்கிட்ட, பார்க்காம சொல்லணும் டீச்சர்கிட்ட.
ஆ
அப்போ தான் மொதல் மார்க் நீ எடுக்க முடியும். ஃபஸ்ட் ரேங்க் கேளு அப்பாட்ட,
ம்
இதோட ஃபெயில் ஆக்கிடுவாங்க. நல்லா இருக்கு இந்த காலை வேளை டீ போட்டு குடிக்கிறது சொன்னாங்களே. இப்போ நம்மளுக்கு உலக கொதிச்சிருக்கும், நம்ம போய் அரிசியை போடுவோம். சொந்தங்களே, நம்ம அரிசியை போட்டாச்சுங்க. நம்ம சோறு வெந்து வர்றதுக்குள்ள கத்திரிக்காய் கூட்டு வைக்கிற கண்டி தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சொந்தங்களே, நம்மளுக்கு சோறு அடுப்பில் கிடக்குங்க. அதுக்குள்ளேயே ரெண்டு பாத்திரத்தை விளக்கிடுவோம். நம்ம பாத்திரத்தை விளக்கும் வீட்டு வேலையை முடிஞ்ச முடியே இருக்கும்ல சொந்தங்களே. அதான் வந்து பாத்திரம் விளக்க வந்துட்டேன்.
சொந்தங்களே, நம்ம அரிசியை போட்டு பிறகு பாத்திரத்தையும் விளக்கியாச்சு. கத்திரிக்காய் கூட்டு வைக்க தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்மளுக்கு சோறுமே வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய் கூட்டு வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்புல போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். ரெண்டு வத்தல் சேர்த்துக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இதோட நம்ம சுத்தி பண்ணி வச்சிருக்க கருவ கத்திரிக்காயும் சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்து வரட்டுங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க, இறக்கி எடுத்துக்கிறோம்.
ஐயா உடச்சிடாத. இங்க வா, இங்க வா, இங்க வா.
சொந்தங்களே, நம்ம இன்னைக்கு ரசம் வைக்கலங்க. நேற்று வச்ச மிளகு ரசம் நம்மளுக்கு கொஞ்சம் மிஞ்சிட்டு அதை ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோம். இப்போ அதை சூடேற்றி எடுத்துக்கிறோங்க.
சொந்தங்களை இன்னைக்கு அஞ்சரைக்கு அலாரம் வச்சு நானும் எங்கள் வீட்டுக்காரவளும் வெள்ளனி எந்திரிச்சு வீட்டில் உள்ள அன்றாட வேலைகளையும் பார்த்துட்டு பிள்ளைகளுக்கு பிடிச்ச மணியை சமையல் ரெடி பண்ணி அதை கூட ஒரு வீடியோ பதிவாக எடுத்துட்டாங்க. இனிமேல் பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போக ஒரு மணி நேரம் டயம் இருக்குங்க. அரை மணி நேரம் தூக்கத்தை பார்த்தோம்னா நம்ம சமைச்சுக்கிட்டே வீடியோ பதிவும் எடுத்திருக்க முடியாது. வீடியோ பதிவுன்னு சொல்கிற போது பொறுமையாக எடுக்கணுங்க. அந்த பொறுமையாக எடுத்து வீடியோ பதிவு பண்ணும்போது தான் மக்களுக்குமே பார்க்கும்போது நல்லா ஒரு விருப்பமாக தெரியும். இன்றைக்கி எங்களுக்கு ரொம்பவே ஃப்ரீயாக இருக்குது சொந்தங்களே. இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குன்னு சொல்லும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு வீடியோ பண்ண ஒரு ஃபீலே இல்லை, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இனிமேல் என்ன பிள்ளைகளுக்கு சாப்பாடை ஊட்டிட்டு நாங்கள் அனுப்புகிற வேலை தான்.
வா என்ன செட்டு வா. நம்ம வீடு வானத்துல பறக்குது, என்னாச்சு? ஏன் டிவி பண்ற? டிவி பண்ற?
மணி எத்தனை தெரியுமா? மணி எட்டு மணி. டெய்லியுமா பாடு எடுக்க முடியும்? பள்ளிக்கூடம் போகணும் பள்ளிக்கூடம் போகணும்னு குளிக்கலாம் கொள்ளலாம். எட்டு மணி ஆயிட்டு என்ன அவஸ்தை? நல்லா வருவீங்க படுத்துக்கிட்டு சொகுசா எட்டு மணி வரை டிவி பார்த்துக்கிட்டு போங்க குளிக்க. எரிச்சலா இருக்கும் பள்ளிக்கூடம். அகானா இருக்கிறத பாருங்க. வெள்ளனையே எந்திரிச்சு காய்ச்சன்னு சொல்லி நல்லா தொடச்சிட்டு ட்ரெஸ்ஸை போட்டு வைக்க அவங்க இருக்கிற கோலத்தை பாருங்க. இப்போ காய்ச்ச ஊடவும் தான் நம்ம தனியாக பிரிஞ்சு விளாட்றோம். நம்ம ஒரு வீடியோ பதிவு எடுக்க முடியுது. சோறு ஊட்டவாமா? ம் உங்களுக்குமா ஊட்டிடுவேன். எரிப்பு தாங்குறீங்களா நீங்கள்?
ஃபர்ஸ்ட்
உங்களுக்கு பிடிச்சதான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் தான் எப்படி இருக்குன்னு சொல்லணும். வச்சுருக்கேன்ல,
சூப்பரா
எப்படி சூப்பராக அல்டிமேட்டா.
கஸ்டமர்.
ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து என் பிள்ளைய திங்கட்டும்னு காலையிலே எந்திரிச்சு பாப்பா இருக்கான்னு கூட பார்க்காம வெளியே அம்மா ஆக்குறேன்ல.
நைட்டே எந்திரிச்சு வேலையை பார்த்துட்டு
நைட்டு இல்லைம்மா, விடிய தரம்மா. வெள்ளனியே எந்திரிச்சு சொன்னாங்களே. இன்னைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம்னு இருக்குது. ஆனால் நம்ம பகுதியில் யாருமே இன்னும் பள்ளிக்கூடம் போகல. நீ முட்டைக்கோஸ் சாதம் ரெடி பண்ணோம்ல அன்னைக்கெலாம் வந்து கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சு. இன்னைக்கு எங்களுக்கு ஃப்ரீயாகவும் இருக்குது. பிள்ளைகளுக்கும் காலை சாப்பாடு வெள்ளனியே கொடுத்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது சொன்னாங்களே. இன்னைக்கு வீடியோ எடுத்தது
இன்னும் நேரம் இருக்குது.
இன்னும் நேரம் இருக்குல்ல. ஒம்பது மணிக்கு தான் அங்கே ப்ரேயரே தொடங்குவாங்க. காலை அசம்பிளி ஒம்பது மணிக்கு தான் தொடங்குவாங்க. என்னம்மா
இல்ல
பள்ளிக்கூடத்தில் நான் வந்து பார்ப்பேன், டெஸ்ட் பண்ணினாலும் எல்லாத்தையும் சாப்பிட்றணும் சரியா?
நேற்று பாப்பா சொன்ன சோற சாப்பிடவே இல்லை.
வீட்டில் சாப்பிட்ற மாதிரி பள்ளிக்கூடத்தில் சாப்பிட மாட்டேங்குதுகளே.
அதான் பார்த்துக்க வைக்கிறது. கீழே உட்காரு, வேண்டாம்னா போ.
திங்களின்னு சத்துணவு கொடுத்து விட்டுரும்.
சத்துணவு சாப்பிட்றீங்களாக்கு?
ஆமாம், சாப்பிட சாப்பிட வண்டியில் போக நான் சத்துணவு வாங்கி சாப்பிட்டுருவேன்.
தீயா கூட சத்துணவு ஆசைப்படுறா.
சத் சொந்தங்களை நானும் பள்ளிக்கூடம் சீதுகளுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்ததுலேருந்து போய் ஆசைப்பட்டு எனக்கு கொஞ்சம் சத்துணவு சோறு வாங்கி தாங்கம்மான்னு அவ்வளோ ஆசைப்பட்றேன்.
நிஸ்மாவுக்கு
ஊறுகாய் பட்டை ஊறுகாய் வாங்கி சத்துணவு சோறுலாம் விரவித்தன அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க பள்ளிக்கூடத்து சாப்பாடு.
நீங்க தட்டு எடுத்துட்டு வர மாட்டீங்க.
வீட்டில் இருந்து கொண்டு போகணுமா தட்டு எடுத்து
சாப் சாப்பிடாம இருந்தா இந்த அம்மா வரம்மா ஸ்கூல்ல இருந்து இப்ப சாப்பிடாம இருந்தா சாப்பிட அங்க தட்டு இருக்கும். அப்பயே
காலை சாப்பாடுக்கு.
காலை சாப்பாடுக்கு இருக்கும். பெல் அடிக்க இருக்காது.
ம்
நம்மளை கொண்டு வரணும்.
தட்டு கொண்டு போய் ஒரு நாளைக்கு வாங்கித்தாங்க அம்மாக்கு. என்ன வாங்கித்தாங்க, ஆசையாக இருக்கு.
தட்டு கொண்டு வா.
ம்
சத்துணவா சத்துணவா
நல்லா இருக்கா சாப்பாடு? ஆமாம், நேற்று வச்ச ரசங்க கொஞ்சம் மிஞ்சிட்டு பிள்ளைகளுமே விரும்பி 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 சாப்பிட்டாங்க நேற்று. அதோட இன்றைக்குமே அதான் கேட்டாங்க. நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
வச்சு கொடு.
இன்றைக்கி எப்படி ரெடி பண்ணோம்னு சொல்கிறத வீடியோ கீழே கமெண்டில் சொல்லுங்கள் சொந்தங்களே. உங்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கு என்ன ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். பிள்ளைகளோட வீடியோ எடுக்கிறது தான் சொன்னாங்களே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே பள்ளிக்கூடம் போயிடுவாங்க. பைக்கில் ஏறினவுடனே அகானாவை அமர்த்த முடியாது, இங்கிட்ட அவ அழுதுருவா, இங்கிட்ட எங்களுக்கு வெறிச்சோடி இருக்கும். ஏன்னா நாங்கள் நம்ம இந்த நாலு செவத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே தான் இருக்கோம். பிள்ளைங்க இருந்தால் தான் அவங்ககிட்ட ஓட இங்கிட்டு ஓட அவங்க இருக்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க அதை ரசிக்க நல்லா இருக்கும். நம்ம டிவியுமே அமர்ந்துரும்.
போய மண்ணுடைய நொடி
நம்ம டிவியுமே அமர்ந்துரும். அவங்க போன உடனே நானும் டிவி பார்க்க மாட்டேன். இவங்க அந்த எடுத்த வீடியோவை எடிட் பண்ணிக்கிட்டு கொண்டுக்கிட்டு அதிலே டைம் ஆயிரும். இதில் யாருனாலும் கால் பண்ண கொள்ள அப்படியே எங்களுக்கு பொழுது போயிடும். அதனால டிவி ஓடாதான் ரொம்ப எரிச்சலாக இருக்கும் சொந்தங்களே.
சீக்கிரம் பெல் அடிச்சிருமா?
இவ்வளோ பாருங்க, ஒன்றும் பேச விடக்க பெல் அடிச்சிருவோம். சொந்தங்கள்ட்ட எதனாலும் சொல்லுங்களேன், படிக்கணும் சரியா?
பள்ளிக்கூடம் போக நல்லா ஆர்வப்படுறாங்க. படிக்கிறதா முக்கியம்.
கணேச சொல்லிக்கிறக்கடே படிப்பேன்.
ம் என்ன கத்திரிக்காய் சொந்தங்களே, இந்த காலை வேலை பிள்ளைகளுக்கு பிடிச்ச மணியை கத்திரிக்காய் கூட்டு வச்சு ரசத்தில் சோத்தை விரவி குடும்பத்தோட சாப்பிட்டு வீடியோ பண்ணது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்கள் சொந்தங்களே. டாடா.
டாடா சொல்லுங்கம்மா.
நானும் தான் வரேன்.
எதுக்கு
பாப்பாக்கு இன்னைக்கு ஒரு ஊசி இருக்கு, ஊசியை போடணும். அருகாமனை வீடுல அப்படியே எடுத்துட்டு மொத்தமா வந்துருவோம்.
போமாக்கு? ஆ டாட்டா.
நாங்களும் தான் வரோம் சொல்லு.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க, கிளம்பிட்டே இருக்கணும்.